ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒன்றரை ஏக்கருக்கு பதினஞ்சு சென்ட் மட்டும் கம்மியாக இந்த இடம் இருக்குது. இங்கே என்னெல்லாம் உள்ளே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது தென்னங்கண்டு போட்டிருக்காங்க, ஐம்பது எலுமிச்சம் மரம் இருக்குது, ஐம்பது மாமரம் இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா தனி போர் இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. தண்ணி வந்து நல்லா செழிம்பாக இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கல் வேலி போட்டிருக்காங்க. தனி கேட் இருக்குது. அண்ட் ரோட்டு மேலேயேவும் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எவ்வளோ ரேட் சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.